தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்துட்டு வரவர்னா தளபதி விஜய்னே சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு அப்புறமா பாக்ஸ் ஆஃபீஸில் கலக்கிட்டு வர நடிகர் படம்னா அது தளபதி விஜய் படங்களா இருக்குன்னே சொல்லலாம். இதை தொடர்ந்து சினிமாவில் பீக்ல இருக்கும்போதே சினிமாவில இருந்து விலக போறேன் அப்படின்னு தளபதி விஜய் எல்லாருக்குமே அதிர்ச்சி தரா மாதிரி ஒரு நியூஸை வெளியிட்டு இருந்தாரு. இப்போ வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல கோட் அப்படின்ற படத்துல நடிச்சு வராரு நம்ம தளபதி விஜய். இந்த படத்தை தொடர்ந்து Thalapathy sixty nine படத்தோட வேலையில இறங்க போறாராம் தளபதி விஜய். இந்த படத்தோட டைரக்டர் யாரா இருப்பாங்க அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்காவே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயர்ல ஒரு கட்சியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு நம்ம தளபதி விஜய். இதை கேட்ட விஜய் ஃபேன்ஸ்லாம் சந்தோஷப்படுறதா இல்லை இனிமே விஜய் நடிக்க மாட்டாரு அப்படின்னு கவலைப்படுறதா தெரியாம இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில விஜய் கேரளா பக்கமும் ஒரு நோட்டத்தை விட்டுட்டு இருக்காராம். அங்கேயும் அரசியல்ல கால் பதிக்க தளபதி விஜய் தீவிரமான வேலையிலும் இருந்துட்டு வராரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுங்க. இது போல வீடியோலாம் உங்களுக்கு வேணா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ.